ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு நல்ல வீடியோவோட, ஒரு நல்ல தலைப்போட ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். புதுசாக மாடு வளர்க்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கலாம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு ஜல்லிக்கட்டு காளை நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு மண்ணு குத்தக்கூடிய பயிற்சி கொடுக்குறது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, மண்ணு குத்துற பயிற்சி கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஒரு காளைக்கு மண்ணு குத்த விடுறது அப்படிங்கிறது அது ஒரு பயிற்சியே வந்து கிடையாது. முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு விலங்கு. அதுக்கு எந்த விஷயத்தையும் வந்து நம்ம பயிற்சியின் அடிப்படையில் கொடுத்து அதை வந்து ரெடி பண்ண முடியாது. அதாவது இப்போ ஒரு மாடு பாயணும், புதுசாக பார்க்கும் பொழுது கூட்டத்திலேயோ ஒரு புது ஆளையோ பார்க்கும்போது அது அவங்கள போய் பாயணும் அப்படின்னா, அதாவது மாடுபிடி வீரரையோ அல்லது பாயணும் அப்படின்னா அதுக்கு இயல்பு குணம் இருந்திருக்கணும். இயல்பாகவே அது பிறவியிலேருந்தே பாய்ச்சல் குணம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது டசு புசுன்னு கூட்டத்தை பார்த்து பயந்து பாயக்கூடிய மாடாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த மாடு வந்து பாயும். மற்றபடி சும்மா அசட்டையாக இருக்கிற மாடுகளை நீங்கள் மண்ணு குத்த விடுறதுனால அந்த மாடு வந்து களத்தில் பாஞ்சிராது, கண்டிப்பாக வந்து பாயாது. நிறைய எக்ஸ்பீரியன்ஸான பெரியவங்கள்ட்ட வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, மண்ணு குத்த விட்டிங்கன்னா மாடு வந்து பாயுமா, மண்ணு குத்த விட்டால் மாடு விளையாடுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. 100க்கு 99% மாடுகள் வந்து மண்ணு குத்த விட்டோம் அப்படின்னா விளையாடவோ பாயவோ அது வந்து பயிற்சி அளிக்கிறதுக்கு ஈடு ஆகாது. அதோட இயல்புத்தன்மை என்னவோ அதைத்தான் அது வாடியில் செய்யுமே தவிர மண்ணு குத்த விடுறதுனால இருக்காது. மண்ணு குத்த விடுறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல இடத்துல சமமான மணல் தரையில் நீங்கள் மண்ணு குத்த விட்டிங்கன்னா அந்த கொம்புகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்து ஏற்படாது, கொம்புகள் நல்லாவே வந்து இருக்கும். ஒரு கெட்டியான ஒரு இறுக்கமான ஒரு இடத்துல ஒரு பாறையோ அல்லது ஒரு இறுக்கமான மண் தரையில் குத்த விடும் பொழுது அந்த கொம்புகளில் பிசிறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகம். ஏன்னா கொம்பு வந்து நமக்கு நகம் வளர்கிற மாதிரி தான். நம்மளோட நகத்தை சாதாரண மண்ணில் அப்படி தேய்ச்சி பாருங்கள், ஒன்றும் ஆகாது. ஒரு கரடு முரடான இடத்துல தேய்ச்சி பாருங்கள், நகம் வந்து பிஞ்சு போயிடும். அதே கான்செப்ட் தான் மாட்டுகளோட கொம்புலையும் இருக்கும். கரடு முரடான இடத்துல அது திடீர்னு இப்போ நீங்கள் மண்ணு குத்த விட்டு பழக்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னும் பொழுது அது கரடு முரடான இடத்துல நிற்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது அந்த இடத்தையும் அது குத்துறதுக்கு முயற்சி பண்ணும். அப்படி பண்ணும்போது கொம்புகளில் அடிபடுறதுக்கும் கொம்புகளில் உள்ள அந்த கொம்பு சைடு ஓரங்களெல்லாம் அந்த சிராய்ப்புகள் வந்து எடுத்துக்கிட்டு வர்றதுக்குமே வந்து வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால் மண்ணு குத்த விடுறதை வந்து தவிர்த்துட்டிங்க அப்படின்னா வந்து நல்லாயிருக்கும். மண்ணு குத்துறது எதுக்காக மாடு மண்ணு குத்துது அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு காளை தன்னோட ரொம்ப அதீத சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய நேரம் எது அப்படின்னா அது மண்ணு குத்தக்கூடிய நேரம் தான். மணலையோ அல்லது ஒரு குப்பையவோ அல்லது ஒரு வைக்கோல் ஒரு மூட்டையவோ எதையோ ஒன்று போய் மாடு வந்து குத்தி விளையாடுது அப்படின்னா அது ரொம்ப மனதளவில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத அது வெளிப்படுத்துது. அதுதான் அதோட அர்த்தம். அதை வந்து நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பொழுது தான் அது வந்து குத்தும். அதே மாதிரி அதோட வீரியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அதாவது அதோட மூர்க்க குணம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காளையாக இருந்தாலும் அது வந்து மண்ணு குத்தி தான் அதை வந்து வெளிப்படுத்தி காட்டும். இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள். நம்ம காளைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாடுகள் எதுவுமே மண்ணு குத்துறத பயிற்சியாக நம்ம கொடுக்கறதில்ல.
மேய்ச்சலுக்கு கட்டி விடுற இடத்துல மணல் தரையாக சமதரையாக இருக்கும் பொழுது அந்த மாதிரி இடத்துக்குள்ள மேய்ச்சலுக்கு நிற்கும் பொழுது அதுவாக ஒரு சில நேரங்களில் மண் குத்திக்கும். இந்த மாதிரி குப்பை மேடுகள் வயலில் போடும் பொழுது யதார்த்தமாக போய் மாடுகள் மண் குத்துறது வந்து உண்டு. மற்றபடி தனிப்பட்ட முறையில் ஒரு காளையை மண்ணு குத்த விட்டு பழக்குனா தான் அது பாயும் விளையாடும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அந்த மாதிரி யாரும் முயற்சி பண்ண வேண்டாம். அது கொம்புகளுக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அதனால் ரொம்பவும் கவனமாக உங்கள் மாடுகளை பார்த்துக்கோங்க. ஒரு காளைக்கு கொம்பு அப்படிங்கிறது அதோட உயிருக்கு நிகரான ஒன்று. அதாவது ஜல்லிக்கட்டு காளைகள்னு எடுத்துக்கிட்டால் சொல்கிறேன். கொம்புகளை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ மாடுகளுக்கு அழகாகவும் இருக்கும், அதுகளுக்கு அது பாதுகாப்பாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காளை வந்து நம்ம வீட்டிலே பிறந்து வளர்ந்த ஒரு மாடு. கடை சேரக்கூடிய வயது வந்துருச்சு. இன்னுமே இந்த மாடை வந்து நம்ம எங்கேயுமே அவிழ்க்கலை. ஒரு ஆசையாக நம்ம வீட்டு பிள்ளை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பாசமாக வளர்க்குறோம், அவ்வளோதான்.